கர்த்தருடைய மகிமை என் மேல் உதித்திருக்கிறதுனால நான் கர்த்தருடைய பிரதிபலிப்பா இருப்பேன். அவருடைய மகிமை எனக்குள்ள வந்துடுறதுனால நான் என்ன பண்ண, இப்ப என்ன பண்ணுவேன், அந்த மகிமையோட ரேஸை எமிட் பண்றேன். எனக்குள்ள மகிமை இருக்கிறதுனால, என் மேல மகிமை வந்ததினால நான் இப்ப அந்த ரேஸை எமிட் பண்றேன். அந்த ஒளி என்ன பண்ணுமா, என்னை சுற்றி இருக்கிற ராஜாக்களையும் ஜாதிகளையும் என்னை சுத்தி இருக்கிறவங்க என்னை தேடி வர பண்ணுமா. எப்படி தெரியுங்களா? இந்த மகிமையை நீங்க அனுபவிக்கும் பொழுது, இந்த மகிமைக்குள்ள நீங்க வாழும்போது நீங்க செய்யற எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும், நீங்க பாக்குற எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும், நீங்க பேசுற எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும். நீங்க நார்மலா உலகத்துல இருக்கிற ஏதோ ஒரு மனுஷனை போல முடிவெடுக்க மாட்டீங்க. நார்மலா உலகத்துல இருக்கிற எல்லா மனுஷங்களை போல நீங்க பேச மாட்டீங்க. அப்படி உங்களோட திருமண வாழ்க்கை இருக்காது, அப்படி நீங்க பிள்ளைகளை வளர்க்க மாட்டீங்க, அப்படி உங்க பினான்சியல் இருக்காது, அப்படி உங்க வியாதி இருக்காது. உலகத்துல இருக்கிறது போல எதுவுமே இருக்காது. ஏன்னா கர்த்தருடைய மகிமை உங்க மேல உதித்திருக்கிறதுனால.